வணக்கம். ஜெய்பீம் கலைக்குழு நீலம் பண்பாட்டு மையம் இணைந்து நடத்திய முப்பெரும் விழா மற்றும் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் அத்தியூர் சந்தமேட்டில் நடைபெற்ற டாக்டர் அம்பேத்கர் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் 21, 2024 ஞாயிறுகிழமை மாலை 4 மணி அளவில் முப்பெரும் விழா மற்றும் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் பறையிசை பயிற்சியாளர், நடன பயிற்சியாளர், கலை ஒருங்கிணைப்பாளர் சூர்யா அவர்கள் தலைமையில் மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஜெய்சங்கர், சாமிநாதன், கவிமான், சித்தார்த், கௌதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக துரை மணிமேகலை, அமுதன், சித்தார்த் சுந்தரவடிவேல், தந்தை பெரியார் திராவிட கழக கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் பிரபு, வழக்கறிஞர் தமிழ்குமரன், சந்திரசேகரன், மரியாபிள்ளை, எல்வின், அருண் பாண்டியன், லாரன்ஸ் சித்திரசேனன், மணிகண்டன், பாக்கியலட்சுமி மற்றும் Sankarapuram Riya style dance academy ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சூர்யா, பெரியார் திராவிட கழக கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் பிரபு, சமூக ஆர்வலர்கள் சுந்தரசேனன், சுந்தரவடிவேல், திரைப்பட பின்னணி பாடகர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர், ஊராட்சி தலைவர், ஊராட்சி செயலாளர் மற்றும் 20க்கும் மேற்பட்ட கலைக்குழு கலைஞர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், சமூகார்வலர்கள், காவல்துறையினர், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் பங்கேற்றனர்.